ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வரும் பலரும் ஜாதகத்தில் தங்களுடைய ராசி என்ன என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். லக்னத்தை ஆதாரமாக வைத்துத்தான் பெரும்பாலும் நாம் பலன் பார்க்க வேண்டும். அதுதான் 75% சரியாக இருக்கும். ராசியை வைத்து பார்ப்பது 25% அது உதவிகரமாக இருக்கும். ஆனாலும் திருமணத்தில் ஜாதகங்களை பொருத்தம் பார்க்கும் பொழுது ராசி பொருத்தம் என்ற ஒரு பொருத்தத்தை அவசியமானதாக கருதுகிறார்கள். ஜோதிட நூல்கள் இதை குறிப்பிடுகின்றன. ஸோ ராசி பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று பார்ப்போம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்று ஒரு சொல் வழக்கு உண்டு. திருமணத்துக்கு பின்னரும் நம் வாழ்க்கை சொர்க்கமாக திகழ வேண்டும் என்பதே பெரியோர்களின் விருப்பமும் வழிகாட்டலும் ஆகும். அந்த வகையில் இல்லறம் நல்லறமாக ஜோதிடம் வழிகாட்டுகிறது. திருமணத்தில் இணையப்போகும் ஆண் பெண் இருவரது ஜாதகத்திலும் 10 பொருத்தங்கள் பார்ப்பது அவசியம். தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை ஆகியவற்றை தசவித பொருத்தங்கள், அதாவது 10 பொருத்தங்கள் என்பார்கள். இவற்றில் ராசி பொருத்தம் மிகவும் முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இது மிகவும் முக்கியமானது. ஒருவது நட்சத்திர பாதம் வைத்தே அவரவர் ராசி அமைகிறது. பொதுவாக ஜோதிட ரீதியாக தினப்பலனோ மாதப்பலனோ கணிக்கப்படும் போது ராசியை வைத்து கணித்துத்தான் ராசி பலன் சொல்லப்படுகிறது. இந்த பலன்கள் மூலம் ஒவ்வொருவருக்கும் கிட்டும் சௌகரியம் அல்லது செல்வங்கள், சௌபாக்கியம், சுகமான வாழ்க்கை இவை பற்றி தெரிந்து கொள்கிறோம். அதனால் திருமண பொருத்தம் பார்க்க ராசி பொருத்தம் என்பது மிகவும் அவசியமாகும். பல சமுதாயங்களில் வெறும் ராசி பொருத்தம் மட்டுமே பார்த்து திருமணம் நிச்சயிக்கப்படுவது இன்னும் கிராமங்களில் வழக்கத்தில் உள்ளது. பெண்ணுடைய ராசியிலிருந்து ஆணுடைய ராசி வரைக்கும் எண்ணி பார்க்கும் பொழுது வரும் எண்ணிக்கையை பொறுத்து ராசி பொருத்தம் நிர்ணயிக்கப்படுகிறது. பெண் ராசியில் இருந்து ஆண் ராசி வரையிலுமான எண்ணிக்கை 2 முதல் 6 வரை அல்லது 8 மட்டும் இருந்தால் திருமண பொருத்தம் இருக்காது. உதாரணம், பெண் அஸ்வினி நட்சத்திரம் என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய ராசி மேஷ ராசி. மேஷத்துக்கு துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் அமையும் சித்திரை முதல் ரேவதி வரையிலான நட்சத்திரங்களுக்கு ராசி பொருத்தம் உண்டு என கொள்ளலாம். ஆனால் இதில் மேஷத்திற்கு 8வது ராசியாக இருக்கும் விருச்சிகத்தையும் நாம் தவிர்ப்பது நல்லது. இனி சஷ்டாஷ்டகம், அதாவது 6வது 8வது ராசி தொடர்பு குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணின் ராசிக்கு ஆணின் ராசி 6வதாக வந்தால் ஆணின் ராசிக்கு பெண்ணின் ராசி 8வதாக வரும். மேஷத்துக்கு 6வது ராசி கன்னி, இந்த கன்னிக்கு 8வதாக மேஷம் வரும். இதை சஷ்டாஷ்டகம் என்பார்கள். 6 என்பது சஷ்டம், 8 என்பது அஷ்டகம். பொதுவாக சஷ்டாஷ்டக நட்சத்திரங்களுக்கு திருமண பொருத்தம் சேராது, புத்திர நாசத்தை ஏற்படுத்தும் என்று எடுத்துக்கொள்வார்கள். இவை கணவன் மனைவி இருவருக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து ஏற்றுக்கொண்டு குடும்ப பெரியவர்களின் உறவை சுமூகமாக்கி அமைதியும் செழிப்பும் மிக்க வாழ்க்கை வாழ ராசி பொருத்தம் மிக மிக அவசியமானது, முக்கியமானது. ஆகவே முதலில் ராசி பொருத்தத்தை பார்த்து கொண்டுதான் மற்ற பொருத்தங்களை பார்ப்பது மிகவும் நல்லது. தம்பதிகளின் மன ஒற்றுமைக்கும் இனிய வாழ்க்கைக்கும் இந்த ராசி பொருத்தம் அவசியமாகும். இதை எல்லோரும் தெரிந்து கொண்டு அதன்படி ஏன் ஜோதிடர்கள் இதை முக்கியம் என்று கருதுகிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.